viruchigam rasi விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் தோஷங்களும் சாபங்களும் பாவங்களும் நீங்கி பிரம்மாண்டமான பணவரவு ஏற்படக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் இரண்டு மிக முக்கியமான கிரகங்களான செவ்வாய் பகவானும் குருபகவானும் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வீட்டிற்குள் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார்கள். ஆயிரத்தில் ஒருவருக்கும் மட்டுமே நடக்கக்கூடிய மிகப்பெரிய நிகழ்வு விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகிறது, உச்சநிலைக்கு செல்லப்போகிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் களஸ்திரஸ்தானத்திற்குள் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெறுகிறார். இதற்கு முன்னால் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான மேஷம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த செவ்வாய் 2024 ஜூலை மாதம் 13ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீடான ரிஷபம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். ஏழில் ஏற்கனவே குருபகவான் நிலை கொண்டிருக்கிறார். மேலும் செவ்வாய் பகவானும் குரு பகவானும் மிகச்சிறந்த அதிநட்பு கிரகங்களாகும். எனவே இந்த இரண்டு நட்பு கிரகங்களின் சேர்க்கை என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவோடு சேர்க்கை பெறுவது இதுவரையில் உங்களுக்கு எவையெல்லாம் குருபகவானால் கிடைக்கவில்லையோ அவற்றையெல்லாம் உங்களுக்கு எடுத்துக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் பகவான் குருவுடன் சேர்க்கை பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் மற்றும் குரு இரண்டு கிரகங்களின் சுபபார்வைகளும் உங்களுடைய விருச்சிகம் ராசியாகிய ஜென்மராசிக்குள் பதிகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஜெயம் பெறும். நீங்கள் நினைப்பது நடக்கும். உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு இரண்டாமிடமான தனுசு ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான மீனத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த குருபகவான். உங்களுக்கு குடும்பாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் இருப்பது மிகச்சிறப்பான அமைப்பாகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான மேஷம் ராசியான ரணம் ருணம் லோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். ஆறாமிடம் என்பது கடன்களையும் நோய்களையும் எதிரிகளையும் குறிக்கக்கூடிய ஸ்தானமாகும். இந்த ஆறாமிடத்திற்குடைய செவ்வாய் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து குருவோடு சேர்க்கை பெறுகிறார். செவ்வாய் ராசிக்கு ஒன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர் என்பதில் எந்தவிதமான மாற்றுக்கருத்துமில்லை. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகளும் நோய்களும் கடன்களும் அழிய வேண்டுமென்றால் அதற்கு செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்பது ஜோதிடசாஸ்திர மூலநூல் விதியாகும்.
அப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட மிகச்சிறந்த வலிமை வாய்ந்த கிரகமான மங்களக்காரரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதனாகும். எனவே நீங்கள் எந்தவிதத்திலும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த 2024 ஜூலை மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு சுமார் 45 நாட்களுக்கு இந்த செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருக்கின்ற கடன் தொந்தரவுகள் விலகும். மேலும் இதுவரையில் தீராமலிருந்து கொண்டிருக்கின்ற தீராத நோய்களும் உடல் உபாதைகளும் நீங்கி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிரிகள் அனைவரும் உங்களைக் கண்டு தெரித்து ஓடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மேலும் இந்த செவ்வாய் குரு சேர்க்கை மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான பகை, நோய், கடன் என மூன்றும் உங்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போகக்கூடிய யோகங்கள் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிள்ளைகள் வழியிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதாவது உங்களுடைய குழந்தைகளின் படிப்பிலிருந்து வந்த பிரச்சனை அல்லது குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்கள் செய்வதிலிருந்து வந்த பிரச்சனை அல்லது குழந்தைகளுக்கான உத்தியோகம் தொழில் வியாபாரம் சார்ந்த பிரச்சினைகள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குறையும் மறையும். என்பது மட்டுமில்லாமல் இவ்வாறான விஷயங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் தொந்தரவுகளும் காணாமல் போகும். இதுவரையில் நீங்கள் அடமானத்திற்கு வைத்திருந்த தங்கம் போன்ற ஆபரணங்களை தற்போது மீட்டெடுப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வழியில் யாராவது எதிரிகளிருந்தால் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான எதிரிகளின் தொந்தரவுகள் மறையும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் தீராத நோய்கள் இருந்திருந்தால் இந்த தருணத்தில் அந்த நோய்க்கான சரியான மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு நோய் குறைந்து மறைவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் இந்த காலகட்டத்தில் மங்களக்காரரான செவ்வாய் பகவான் முழுமையான சுபகிரகமான குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். எனவே உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் உள்ளிட்ட சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. மேலும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு யாராவது எதிரிகளிருந்தால் இப்போது அவர்கள் நண்பர்களாக மாறுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிரிகளாக இருந்தால் அவர்களுடைய பகைத்தன்மை மாறி ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களுடைய உடன்பிறந்தவர்களின் குணம் மனம் மாறி உங்களுடன் நல்லிணக்கம் ஏற்படும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் முதல் தர யோகம் என்னவென்றால் உறவினர்களுடைய மனமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை, குழந்தைகள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள், நண்பர்கள் என அனைவருடைய மனம் குணம் மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான விதத்தில் அமையும். எந்த அளவுக்கு வெறுத்தவர்கள் இந்த அளவுக்கு நேசிக்கிறார்களே என்று நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அவர்களுடைய மனம் குணம் மாற்றமடையும். எனவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மனநிம்மதி, மனநிறைவு, மகிழ்ச்சி, சந்தோஷம் நிறைந்து கிடைக்கும். மேலும் இவ்வாறான விஷயங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச்சிறப்பான திருப்பங்கள் ஏற்படும். இதுவரையில் உங்களுடைய உறவுகளால் நீங்கள் இழந்த நிம்மதி இந்த தருணத்தில் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும் யோகங்கள் உண்டு. மேலும் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணயோகங்கள் கைகூடி வாழ்க்கை துணை அமைந்து நல்ல குடும்பம் அமைவதற்கான யோகங்களும் உண்டு.
மேலும் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய viruchigam rasi viruchigam லக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும். என்பது மட்டுமில்லாமல் குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் குருவின் சேர்க்கை உறுதி செய்கிறது. மேலும் குரு பார்க்க கோடி நன்மைகள் உண்டு, சனி பார்க்க அந்த இடம் பாழ் என்று சொல்வதுண்டு. அதேபோன்று செவ்வாய் பகவானுக்கும் பார்வை பலம் உண்டு. இந்த செவ்வாய் பார்த்தால் என்ன ஆகுமென்றால் செவ்வாய் பார்வைக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கும். செவ்வாயின் பார்வை பெறும் இடங்களின் காரகத்துவங்களில் கண்டிப்பாக ஜெயம் கிடைக்கும். செவ்வாய் பகவானுக்கு 4, 7, 8 என்ற 3 பார்வைகள் உண்டு. இந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய viruchigam ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய 4ஆம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான சிம்மம் ராசியை வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் அனைத்திலும் வேகம் அதிகரிக்கும். தொழில் ரீதியான எதிரிகளின் தாக்கம் குறையும். தொழில் போட்டியில் நீங்கள் ஜெயித்து காட்டுவீர்கள். மாநில மத்திய அரசாங்கம் சம்பந்தப்பட்ட சலுகைகள் உங்களுக்கு கைகூடி வரும். அரசாங்க வழியில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தால் அதிலிருந்து தற்போது விடுதலை பெறுவீர்கள். பல்வேறு விதங்களான கோர்ட்டு கேசு வம்பு போன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் போன்றவற்றில் உங்களுக்கு சாதகமான சுமூகமான தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானின் 8ஆம் பார்வை உங்களுடைய viruchigam ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனம்ஸ்தானத்திற்கு தனுசு ராசிக்கு பலமாக கிடைக்கிறது. தனுசு குருபகவானின் ஆட்சி வீடு. செவ்வாய் 2 குடைய குருவுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறார். செவ்வாயின் பார்வை 2ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியான வாக்கு சார்ந்த விஷயங்களில் நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. குடும்ப உறவுகளிடம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்திற்காக வீடு மாறுதல், நிலம் வாங்குதல், வீடு வீட்டுமனை வாங்குவது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமல்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் நடந்தேறும். மேலும் செவ்வாய் தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் 7ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவானின் பார்வையும் உங்களுடைய ஜென்மராசிக்கு வலுவாக கிடைக்கிறது. ஆக செவ்வாயும் குருவும் இணைந்து உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செயல்வேகம் அதிகரிக்கும். இதற்கு முன்னதாக நீங்கள் உங்களுடைய அதிக கோபத்தால் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளை இழந்திருப்பீர்கள். உறவுகளை பிரிந்திருப்பீர்கள். அவ்வாறாக இழந்த கைவிடப்பட்ட வாய்ப்புகள் உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். உங்களுடைய உறவுகளிடமிருந்து வந்த சண்டை சச்சரவு நாள் ஏற்பட்ட பிரிவுகள் விலகி மீண்டும் ஒன்று சேர்வதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் செவ்வாய் மற்றும் குருவின் பார்வை உங்களுடைய ஜென்மத்திற்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு காணாமல் போன பொருள்கள் திருட்டு போன பொருள்கள் திரும்ப கிடைக்கும். செவ்வாய் மற்றும் குரு ராசிக்கு 7ஆம் இடத்தில் சேர்க்கை பெறுவதால் அசையும் அசையா சொத்துக்களை நீங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு.
உங்களுடைய வியாபாரம் தொழில் உத்தியோகம் சார்ந்த வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களை செய்வதற்கான பணவரவுகளை பெருங்கொண்ட பணத்தொகையை லாபத்தின் மூலமாக செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய குருமங்கல யோகத்தால் அள்ளிக் கொடுக்கிறார்கள். இவ்வாறான பணவரவுகள் உங்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணையின் மூலமாகவோ உறவுகள் மூலமாகவோ உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் உங்களுக்கு வரவேண்டிய நிலுவையிலிருந்த பணத்தொகை வந்து சேரும். இவ்வாறான நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் உங்களுடைய முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்ளுதல் வேண்டும். அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நாளையோ அதற்கு பிறகோ செய்ய வேண்டிய வேலையை இன்றே அவசரப்பட்டு செய்ய வேண்டுமென்று ஆரம்பிப்பதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நன்கு யோசித்து பெரியோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அந்த வேலையை மேற்கொள்ளுதல் சிறப்பு. பிறகு செய்ய வேண்டிய காரியங்களை இன்றே முடித்துவிடலாம் என்பதை புத்திசாலித்தனம் என்று நினைத்து அவசரப்பட்டு செய்தால் அந்த காரியத்தில் மிகப்பெரிய அளவிலான தவறுகளும் தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. கவனம் தேவை. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு செவ்வந்தி மாலை அணிவித்து வழிபடுங்கள். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களிலும் உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும்.